காரம், புளிப்பு. ஹாய். போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா
பிரணவ் நானு.
என்ன பண்ண போகிறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்பெஷலான ஒரு மார்னிங் vlog தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கில் வந்து அதை எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அது கடகடன்னு கிளம்பணும். எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மார்னிங் என்னோட குட்டி குட்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வந்து வீட்டில் எல்லாருக்குமே வந்து மார்னிங் நல்லா சரி எம்டி ஸ்டொமக்கில் கிளம்ப வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் மிக்ஸ், அப்புறம் ஒரு குட்டி சாலட், அப்புறம் பிரணவ் குட்டிக்கு அஸ் யூஷுவல் வந்து பிரேக்ஃபாஸ்ட், இந்த மாதிரி முடிச்சுட்டு வந்து கிளம்ப போகிறோம். ஸோ எங்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ண போகிற சாலட் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மெயினாக எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயமில் என்னமா ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இது வந்து நல்லா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஒரு மூணு நாள் முளைக்கட்டி எடுத்து வச்சு வெந்தயம். மோஸ்ட்லி வந்து வெந்தயம் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டோம். பட் இந்த மாதிரி முளைக்கட்டின வெந்தயத்தில் நிறைய பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு தேவையானது முக்கியமாக வந்து அவங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து நல்ல ஒரு க்ளோவாக இருக்கணும், அப்புறம் அந்த கரும்புள்ளிலாம் இருக்கக்கூடாது, பிம்பிள்ஸ் ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்னா இதை நம்ம அப்பப்போ ஃபுட்டில் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இன்னொன்று வந்து நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெட்டர் ரிசல்ட் வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கூகுளில் செக் பண்ணிங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இப்போ நான் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ண போகிறேனோ அதை நான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு அந்த முளைக்கட்டின வெந்தயம் எடுத்திருக்கேன். கேரட், குக்கும்பர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மூணு காய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து நார்மல் சாலட் மாதிரி இல்லாமல் அடிஷ்னலாக செம ஹெல்த்தியாக வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து சாலட் வந்து நார்மல் தான், பட் இது கொஞ்சம் ஸ்பெஷல். ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இந்த டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சாட் மசாலா லைட்டாக சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து பெப்பர் பொடி, உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதோடு இன்னும் நிற்கலை. இப்போ ஹெல்ப் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா
பிரணவ் நானு.
என்ன பண்ண போகிறீங்க?
நம்ம ரெசிபி பண்ண போறோம்.
என்ன ரெசிபி? அதுக்கே சுற்றிக்கிட்டு சாலட் சொல்கிறேன். சரி போடு. ஸோ நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு இப்படி தான் பக்கத்தில் நின்னு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பா. Fine, okay. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவலாக தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ லெமன் லெமன் தேவையான அளவுக்கு பிழிஞ்சிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்தியான சாலட் வந்து ரெடி.
இப்போ சாலட் ரெடி.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
பிரணவும் சாப்பிட போகிறான்.
பிரணவ் நீங்களும் சாப்பிட வரும்.
சரி, ஓகே. ஸோ ஸ்கின் வந்து நேச்சுரலாகவே நல்லா க்ளோவாக இருக்கணும், க்ரீம்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கணும், அண்ட் வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகணும், அண்ட் வந்து வெயிட் பேலன்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்யணும் அப்படின்னா அந்த முளைக்கட்டின வெந்தயம் வந்து அந்த மாதிரி ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி நீங்கள் மார்னிங் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வருஷத்தோட என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ இது. இதில் வந்து அந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோஸ் எல்லாம் இருக்காது, பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம vlog-ஐ வந்து நீங்கள் அடுத்தடுத்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து அவுட்டிங் பிளான் அப்படின்றதுனால ஃபேமிலியாக தான் வந்து சேர்ந்து போக போகிறோம். ஸோ வந்து அவுட்டிங் பிளான்றதுனால கொஞ்சம் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு மூணு நாள் வெளியில தான் சாப்பிட போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போயிடலாம், இட்லி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டாங்க அப்பா. அதனால் இட்லி அதை வந்து சூடாக காஃபியும் போட்டு ஃபில்டரில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டோம். அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது. ரெண்டு நெல்லிக்காய் இருக்குது. யாருக்காவது ரொம்ப வந்து ட்ராவல் பண்ணும்போது அந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா இப்போ ரெடி பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நீங்கள் ட்ராவல் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் என்னென்ன வந்து ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்கும். யாருன்னு பார்த்தீங்கன்னா
செஃப்பெல்லாம் இல்லை, அடுப்பே பற்ற வைக்க வேணாம்.
என்னது இது? ஊறுகாய்.
ஊறுகாயில்
ஆ ஏதோ
இது ஒரு மாதிரியான நெல்லிக்காய், ஸ்பைசி நெல்லிக்காய். இது கொய்யாக்காவே பண்ணலாம் நம்ம.
நீங்கள் எங்கேயோ சாப்பிட்டு வந்து பண்ணுறீங்க கரெக்டா?
ஆமாம்,
ம்.
கொய்யாக்காவில் நான் பண்ணி சாப்பிட்ருக்கேன். இது
என்னென்ன போட்டிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு வந்து காரப்பொடி, இப்போ சாட் மசாலா போட்டுட்ருக்கேன்.
ஆ,
ஓகேவா? இதில் இதில் எல்லாமே கொஞ்சம் புளிப்புங்கிறதுனால நான் கொஞ்சம் சால்ட்டை மட்டும் அடக்கி வச்சுக்கிறேன்.
அடுத்து சால்ட்டு போட்டிருக்காங்க.
அடுத்து லைமான்
ஆ
புழிஞ்சிட்டு நம்ம இப்போ பண்ணுறதுக்கும் அதோட கலர் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இது போட்டோமா பெப்பர் தூள்
ஆ போட்டாச்சு. இல்லை தெரில, பெப்பர் போட்டிருக்கோம்.
மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன்.
ஓகே.
போட்டாச்சு. ஓகேங்களா? டாஸ் பண்ணுறோம், ஷேக் பண்ணுறோம்.
லாஸ்ட் டைம் கொய்யாக்கால பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்ததுல்ல.
ஆமாம், நான் பண்ணி காட்டுறேன். அது இதே தான் கொய்யாக்காய்.
ம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும் அதில் இல்லை?
ஆமாம், கொய்யாக்காய் நல்லா இருக்கும். கொய்யாக்காய் வந்து செங்காயில் பண்ணணும்.
ம்.
இதுதான் இப்போ பார்த்தலாமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது நெல்லிக்காவை நம்ம ஊறுகாய் போடல, எதுவுமே போடல.
ஏ ஆமாப்பா.
பாருங்க, இதை எடுத்து இப்போ நான் சாப்பிட்றேன்.
காரம் புளிப்பு
நவரசமும் நாக்கில் நடனம் ஆடுதுன்னு தான் சொல்லணும்.
ஆடும் ஆடும்.
ஹெவன்லி மேடுங்கிற மாதிரி இருக்கு.
வெள்ளரிக்காலையும் பண்ணலாம் இதே மாதிரி.
வெள்ளரிக்காய் சரியாக வராது. ஏன்னா நீ போட்டு குலுக்கணும்னா நெல்லிக்காய் பிடிக்காதவங்க இந்த கலரை மட்டும் பார்த்துங்க.
தண்ணி விட்டுருமா? இப்படி கூட சாப்பிடலாம். பேலன்ஸ் நெல்லிக்காயும் பேக் பண்ணி எடுத்தாச்சு. ட்ராவல் அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த நெல்லிக்காய் சாப்பிடும்போது. ஜஸ்ட் அதனால் அந்த கிளிப்பிங்ஸும் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து இட்லி வந்து சைடில் வாத்து வச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கு தொக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம், தக்காளி தொக்கு. ஸோ கோவிலுக்கு போகிறதுனால நம்ம வந்து வெங்காயம் பூண்டு வந்து ஆட் பண்ணல, வெறும் தக்காளி அண்ட் வந்து பெருங்காயம். அம்மா சூப்பராக பண்ணுவாங்க அந்த தக்காளி தொக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு ஆறு ஏழு வந்து எடுத்துருக்கோம். நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சு. அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதில் கடுகு அண்ட் வந்து உளுத்தம்பருப்பு, மிளகா தாளிச்சுண்டா நம்ம ரெடி பண்ண சாரி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லா புளிப்பு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது வந்து சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் போட்டுட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் வந்து இட்லி, கொஞ்சம் சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு. அண்ட் இதில் நல்லா வந்து தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா ஸோ கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும் போது எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சில்லி பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அடுத்ததில் மஞ்சள் தூள், உப்பு அண்ட் வந்து பெருங்காய பவுடர், வெந்தய பவுடர், மெயின் வந்து அந்த வெந்தயத்தூள் அதுதான். இது எல்லாமே ஆட் பண்ணி உப்பும் தேவையான அளவுக்கு கலந்துட்டு நல்லா வதக்கி விட்டு தண்ணியில் எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா சூடான வாணலி, சாரி கொஞ்சம் அடிக்கனமான வாணலியாக எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுவே பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு சூப்பராக குக் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து எடுத்துடலாம். ஃபைனலாக கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறாங்க கடைசியாக. தொக்கு நல்லா வதங்கிடுச்சு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். சிம்பிள் தக்காளி தொக்கு தான். இந்த மாதிரி நம்ம வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணிக்க முடியாதனால நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடலாம். நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் ட்ராவல் டைமில் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்தது. அண்ட் இதில் வந்து உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட வேண்டியதான். நான் சொன்ன மாதிரி பெருங்காய பவுடர் அண்ட் வந்து உப்பு, மஞ்சள் தூள், வெந்தய பவுடர் மெயின், அதுதான் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டு இதை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ண போகிறோம். பிரணவுக்கு இந்த தக்காளி தொக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்கு மட்டும் வந்து ஒரு தோசை மட்டும் வாத்து ஊட்டி விட்டுட்டு, ஸோ வெளியில் கிளம்புனாலும் பார்த்திங்கன்னா வந்து கிளம்புற வரைக்கும் வேலை இருக்கும் அப்படின்ற மாதிரி சுற்றி சுற்றி ஆளுக்கு ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா கேட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருப்போம். ஓகே ஃபைன், அவனுக்கும் பார்த்திங்கன்னா ஊட்டியாச்சு. அண்ட் இங்கே தக்காளி தொக்கும் ரெடி.
ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த தக்காளி தொக்கு. இது வந்து நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கெட்டு போகாமலும் இருக்கும். இது நல்லா வதக்கிட்டோம் அப்படின்றதுனால நல்லா தாங்குச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஒரு வழியாக வந்து அவசர அவசர அவசரமாக வந்து கிளம்பிட்டோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு பிளான் பண்ணோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து கிளம்ப முடியல, லேட் ஆகிடுச்சு. ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். வந்து ஒரு ஒன் ஹவர் லேட்டு. கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் கோவிலில். சரி பார்க்கணும், போயிட்டு கடகடன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம vlog வந்து நம்ம எப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
பாய் சேர்த்துடு.
Say hi.
ம்.
அப்பா ஒரு ஹாய் சொல்லு. சொல்லிடு. இட்லி, சப்பாத்தி அண்ட் வந்து காஃபி, நம்ம ரெடி பண்ண தக்காளி தொக்கு அண்ட் வந்து அந்த நெல்லிக்காய். ஸோ அது வந்து மெயினு. கொஞ்சம் தூரம் போகிறோம்னா ரொம்ப வந்து நமக்கு தேவைப்படும். அந்த நெல்லிக்காய் எல்லாமே எடுத்துகிட்டு வாட்டர் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஸோ கிளம்பியாச்சு. எங்கே போக போகிறோம், அடுத்து வந்து என்னென்ன பண்ண போகிறோம் அண்ட் வந்து அப்பாவுக்குள்ள ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நானும் சாயும் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு பிளான் பண்ணி தான் அவங்கள அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். நாங்கள் ஒரு இடம் சொல்லி இன்னொரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.